பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோபி வந்து அங்கேருந்து சமாளிச்சுட்டு போனதுமே வந்து இப்போ அவங்களுடைய ஃப்ரெண்டு கால் பண்ணி என்னடா ராதிகாவுக்கு உண்மையை சொல்லிட்டியான்னு சொல்லிட்டு கேட்டதும், இதை தவிர வேற வேலையே இல்லைடா, வேற வேலையே தேவை கிடையாது, அவகிட்டலாம் நான் விஷயத்த சொல்லவே இல்லை, வேற என்ன தாண்டா சொல்லி சமாளித்தேன், நான் ஏதோ ஒன்று சொல்லி ஏதோ ஒன்றுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது இல்லை பேனிக் அட்டாக்கு அதை வச்சு ஏதோ சமாளிச்சிட்டேன், இப்போதைக்கு கொஞ்ச காலத்துக்கு இதை ஓட்ட முடியுன்றாங்க. பாத்துடா அதுக்கப்புறம் உண்மை தெரிஞ்சிடுச்சுன்னா ஏன் சொல்லலை எதுக்காக சொல்லலைன்னு சொல்லிட்டு உனக்கு தேவையில்லாத இஷ்யூ எல்லாம் வரப்போகுதுன்றாங்க. அதெல்லாம் வரும்ன்றது எனக்கும் தான் தெரியும், இருந்தாலும் ஏதாவது ஒன்று பண்ணி நான் ஏதாவது பண்ணி ஆகணும்டா, நீ எனக்கு உதவி பண்ணினா நான் செஞ்சிடுவேன்றாங்க. டே உன்கிட்ட கொடுத்த பணத்தவே இப்போ வரைக்கும் வாங்க முடியாத உட்காந்துட்டு இருக்க, உனக்கு போய் நான் என்னடா உதவி செய்ய முடியும்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இல்லடா நீ முடிஞ்சா கண்டிப்பாக என்னால் உதவி பண்ண முடியும், என்னால் செய்ய முடியாது, என் ஆளை விடுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்களுடைய ஃப்ரெண்டு கிளம்பி போனதும், என்ன இது எனக்கு உதவி செய்ய யாருமே முன் வரலையா, பாக்கி அவ இஷ்டத்துக்கு வளர்ந்துக்கிட்டே போறான், நான் இப்போ இந்த அளவுக்கு கீழே ஒரு நூறு ரூபாய்க்கு கூட வழி இல்லாத உட்காந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க கோபி. அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க.